காவிரியில் தண்ணி இல்ல, அது இல்ல, போடா. உன்னோட வளம் உனக்கு, என்னோட வளம் எனக்கு, அவ்வளவுதானே. தமிழர்களின் பேரன்பையும் பெருந்தன்மையும் இழிச்சவாகத்தனமாக ஒரு ஏமாளித்தனமாக கருதுவதை எப்படி இருக்கிறது? எத்தனை ஆண்டுகளுக்கு இருக்கிறது? இந்த நாட்டின் குடிமக்களா இல்லையா நாங்கள்? கேள்வி அதானடா. பாரத மாதாக்கு ஜே. நாங்க பாரத மாதாவின் மக்களா இல்லையா? கன்னடான பாரத மாதா பெத்திருச்சு, எங்களை தவிட்டுக்கு வாங்கிடுச்சா? குப்பை தொட்டிலிருந்து எடுத்து வளர்க்குதா? நாங்க பாரத மாதாவின் புத்திரர்களா இல்லையா? மான தமிழ் மக்கள் ஒன்னை ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு சொட்டு தண்ணீர் தமிழர்களுக்கு கிடையாது என்று சொல்லுகிற காங்கிரஸ், ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை தமிழர்களுக்கு என்று சொல்ற பாரதிய ஜனதாவிற்கு மான தமிழ் மக்களே, மான தமிழச்சி மார்ல பால் குடிச்சு வளர்ந்த என் தம்பி தங்கைகளே, ஒரு ஓட்டு உனக்கு இல்லடா என்கிற நிலையை நம்ம உருவாக்கணும். திமுக பின்னாடி வர அவனுக்கு இல்லடா ஓட்டு, அவனையும் ஒழிப்போம்டா. காவிரியில எனக்கு உரிமை இருக்கா இல்லையா? தண்ணி தராம போ, அது வேற. எனக்கு உரிமை இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? மருங்கு வண்டு சிறந்த ஆர்ப்பு மணிப்புவாடை அது ஒருத்து கயல்விழி கண் விழித்து ஒழுகி நடந்தாய் வாழி காவேரி என்று பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சிலப்பதிகாரத்தில் என்னுடைய பாட்டனார் இளங்கோவடிகள் பாடியிருக்கார் என்றால், காவிரி பூம்பட்டினம் குடகுல உருவாகி வர்ற அந்த காவிரி என்னுடைய கடலில் தான்டா கலக்குது. என்னுடைய கடலில் தான் காவிரியின் தாய் மடி இருக்குது. எனக்கு அது உரிமை எவன்கடா தர்றியா தர முடியாது. காவிரியை எனக்கிட்ட கேட்டு கெஞ்ச வைக்கல கன்னடனை, நான் ஒரு அப்பனுக்கு பிறக்கலடா. நீ பார்த்துட்டு என்னடா என்னடா எங்கெங்க இருந்துடா ஓடுது அவனுக்கு, எங்கெங்க இருந்து ஓடுது? 2 டிஎம்சி அங்கிட்டு போகுதுன்னே, அரை ஒரு 10 2 டிஎம்சி இங்கிட்டு ஓடுதுன்னே, போடுறா சப்டமே போடுறான், போடுறாங்க, போடுற அணையை போட்டு திருப்புடா. அதே மாதிரி பாண்டியார் பொன்னம்பலால ஒரு அணையை போடுவேன். 6 மாவட்டத்தை கேரளாவை வளமைப்படுத்தி கொண்டிருக்குது பாண்டியார் பொன்னம்பலா. அந்த ஓடுற தண்ணி போடுவேன், அணையை போடுவேன். இந்திரா காந்தி காலத்தில் அது போட்டுட்டு கேரளாவில் ஆளுகிற உயரத்தில் காங்கிரஸ் இருக்கிறதுனால அந்த மக்கள் எதிர்த்துட்டாங்கன்னு கைவிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த திராவிடன் அவனை பற்றி, அவனுக்கு நமக்கு நம்மளை பற்றி என்ன கவலை இருக்குது? ஆனால் நான் வர்றேன், பாண்டியார் பொன்னம்பலால் அணையை கட்டுறேன், பெரிய ராட்சச குழாய் மூலம் தூக்கிட்டு வந்து தண்ணியை இதே மேட்டூர் அணையில ஊத்துறேன், மேட்டூர் அணையில ஊத்துறேன். நடக்குது. இல்ல நான் செத்தே போயிட்டேன்டா, என் பிள்ளைகள் கவனம் பண்ணுங்கடா, போடுறா பாண்டியார் பொன்னம்பலால் அங்கிருந்து தூக்கிட்டு வாடா ஊத்துற.
சும்மா கண்ட கண்ட போய் தண்ணி இடு, அது விடு, இது விடுன்னு. டேய், உலகத்துக்கு அறிவியல், தொழில்நுட்பம், கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த பேரினத்தின் பிள்ளைகளடா நீனு நானும். நம்ம எதுக்குடா அந்த நாய்கள்ட்டெல்லாம் கையேந்தி நிற்கணும்? என்ன இப்போ என்ன 950 மில்லிமீட்டர் ஆண்டுக்கு மழை, 4000 டிஎம்சியை 1500 பயன்படுத்துகிறோம், மீதி எல்லாம் கடலில் விடுறோம். நாம் வர்றோம், மீதி ஒரு 2000 டிஎம்சியை சேமிக்கிறோம், அவ்வளோதான். 100 150 டிஎம்சிக்கு கர்நாடகா கையேந்துறதுக்கு 1000 டிஎம்சியை சேமிக்க முடியாதாடா? அதை பற்றி ஐயா ஸ்டாலின் சிந்திப்பார? அவர் அருமை மகன் சின்னவர் UdhayanithiStalin சிந்திப்பார? Seeman சிந்திப்பான். ஏன்? இவன் என் ரத்தம், இவன் என் உடன் பிறந்தவன், என் உறவினன், அதனால அவன் கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். அவன் என்ன நினைக்க போறான்?